வணக்கம், ஆயிஷா வச்சதுக்காக நான் உங்கள் ஆனந்தன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினமலர், தினத்தந்தி இந்த தமிழ் நாளிதழ் தாண்டி இந்து மற்றும் the new Indian express இந்த நாளிதழ் படிக்கும் பொழுது பர்டிகுலராக the new Indian express நாளிதழில் இந்த செய்தி பார்த்தேன். இது நாளை, நாளை மறுநாள் இல்லை அடுத்த வாரம் இந்த செய்தி கண்டிப்பாக வெளிவரும். இது மிக முக்கியமான ஒரு செய்தி. தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு வழக்காகவும் இது ஒரு தீர்ப்பாகவும் அமையும். இது வந்து பிடிடிஆர்பி டீச்சர்ஸுக்கு தொடர்பு கிடையாது, எஸ்ஜிடி டீச்சர்ஸுக்கும் தொடர்பு கிடையாது, பிஜி டீச்சர்ஸுக்கும் தொடர்பு கிடையாது. அதாவது நேரடி நியமனத்துக்கு தொடர்பு இல்லை, மைண்டில் வச்சுக்கோங்க. வழக்கு அப்படின்னு சொன்னோன்னே எஸ்ஜிடிக்கு தடை, பிடிக்கு தடையெல்லாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஏற்கனவே தொகுப்பூதியத்தில் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, முக்கியமாக ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ், மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சிறப்பு குழந்தைகள், இவர்களுக்கு பயிற்றுனர்களாக இருக்கிறவங்க, எஜுகேட் பண்ணுறவங்க. அதுதான் 723 Special Educators பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இது தொடர்பான ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தது. சி.வி. கார்த்திகேயன் நீதியரசர் முன்னிலையில் நடந்திருக்கு. Next Hearing வந்து April 21 பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி தான் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. 723 special educators petitions in High Court for job regularisation. இவங்க தொகுப்பூதியத்திலே இருக்காங்க, இவங்க ஜாபை வந்து ரெகுலரைஸ் பண்ணுங்கள், காலமுறை ஊதியத்தில் கொடுங்க அப்படின்றாங்க. பேராகிராஃப் நம்பர் டூவில் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த Children's for the Free and Compulsory Education Act 2009, but the state government has not created even a single permanent post. இவங்க பார்த்தீங்கன்னா, they said most of them have been working since 2002 and were qualified to appointed and special educator in government schools. அரசு பள்ளிகள் 2002 முதல் ஸ்பெஷல் எஜுகேட்டராக பணி செஞ்சுருந்தாலும், ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு போஸ்ட்டு கூட பெர்மனெண்ட்டாக மாற்றலை அப்படின்ற ப்ரேயர் வச்சுருக்காங்க. யார் முன்னிலைனா ஜஸ்டிஸ் சி.வி. கார்த்திகேயன் அவர்கள் முன்னிலையில் இந்த கேஸு ப்ரேயரில் வந்து 21ஆம் தேதிக்குள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்ட்டும் ரிப்ளை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே பர்சனல் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இதில் வழக்கறிஞர் ரொம்ப ஃபெமிலியராக எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், அட்வொகேட் கவிதா ராமேஸ்வர் அவர்கள் தான் இந்த வழக்கு எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அவர்கள் என்ன வாதம் வச்சுருக்காங்க அப்படின்னா, Special educators in allotted for 30 schools, one block, ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு 30 ஸ்கூல், ஒரு எஜுகேட்டருக்கு 30 ஸ்கூலை கொடுத்து மானிட்டர் பண்ண சொல்கிறாங்க. Within average of 5 to 25 special children in each school. இது அதிகமான பேர்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. The burden is so heavy that takes an minimum of one month of meet in student again.
ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மாதத்துக்குள்ளே 30 ஸ்கூலை ரீச் பண்ணணும். அதுவும் 5லேருந்து 25 ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணால் இது வந்து ஒன் மந்த்துக்குள்ளே செய்வது கடினமாக இருக்குது. எனவே இதை வந்து ரேஷியோ, ஆக்சுவல் ரேஷியோ என்ன, பேராகிராஃப் நம்பர் 3யில் இருக்குது. டீச்சர்ஸ் பீப்புள் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டருக்கு 10 ஸ்பெஷல் சைல்டு. இது வந்து ப்ரைமரி ஸ்கூலுக்கு கொடுத்துருக்காங்க ஆர்டிஐ ஆக்டில். அடுத்து ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர் 15 ஸ்பெஷல் சைல்டுன்றது செகண்டரி ஸ்கூலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ 1:10 ப்ரைமரிக்கும் 1:15 இந்த மிடில் அண்டு செகண்டரி ஸ்கூல், இந்த ரேஷியோ தான் வந்து ஆர்சி ஆக்ட் சொல்லுது. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒரு டீச்சருக்கு 30 ஸ்கூலை கொடுத்துட்டு அதுலேயும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 5லேருந்து 25 சில்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ஒன் மந்த்துக்குள்ள ரீச் பண்ண முடியாது, அதிகமான பணி பளு இருக்குது. இருந்தாலும் இவங்களுக்கு தொகுப்பூதியம் தான் கொடுத்துட்ருக்காங்க, காலமுறை ஊதியம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய வழக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் 13,000 ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸை தேவைப்படுறாங்க. As per the special student 1,30,000, 1,30,000 ஸ்டூடெண்ட்டுக்கு 13,000 ஸ்பெஷல் எஜுகேட்டர் தேவை. ஆனாலும் இப்போதைக்கு 723 பேர் தான் வழக்கு தொடுத்துருக்காங்க. இந்த இப்போது 723 பேருக்கும் பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு கடைசியில் ஒன்று சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு சிங்கிள் போஸ்ட்டை கூட பெர்மனன்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு 723 பேருன்றது இதுதான் எவிடன்ஸ். நியூஸ் பேப்பரில் வந்தது உண்மையாக பொய்யான்னு பார்க்கணும் இல்லைங்களா? நம்ம சேனலை பார்த்தாலும் சரி, ஆயிஷா அகாடமி சொன்னாலும் சரி, ஆயிஷா நியூஸ் சொன்னாலும் சரி, ஆயிஷா ஆனந்த் சார் சொன்னாலும் சரி, அவன் பொய் சொல்கிறான் ரெப்ரி, அவன் பொய் சொல்கிறான் அப்படின்வாங்க. அப்புறம் தவறான கைடன்ஸு, ஆயிஷா அகாடமி ராங் கைடன்ஸ் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த செய்தியை எந்த குரூப்லேயும் அனுப்பாமே தடுப்பாங்க. ஆயிஷா அகாடமி தகவலே கொடுக்காதீங்க, யூடியூப் லிங்கை அனுப்பாதீங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்ததை அப்படியே சொல்லிடக்கூடாது இல்லையா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்புறம் மெய்ப்பொருள் காண்பது அறிவது போல் சிவி கார்த்திகேயன் நீதி அரசரா, சரி போய் பார்த்தலாம், அது என்னப்பா 723 பேர் உண்மையான்னு போய் பார்த்தா உண்மைதான். தீர விசாரிப்பதே மெய் என்பது போல் 723 ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் வழக்கு தொடுத்திருக்காங்க. இது அவர்களுக்கான உரிமை. இது நேரடி நியமனத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து விருப்பப்பட்ட இந்த கேஸை பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களோட வேலையை பாருங்கள். எஸ்ஜிடிடிஆர்பியோ பிடிடிஆர் பிஜிடிஆர்பிக்கோ இதுக்கோ சம்மந்தமே கிடையாது. இது 723 பேர் ஏற்கனவே 10 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான உரிமைகள். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரெஸ்பாண்டடாக போட்டிருக்காங்க. அதன் பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் ரெஸ்பாண்டாக போட்டிருக்காங்க. முக்கியமாக சமக்ரா சிக்ஷா ப்ராஜெக்ட் டைரக்டர் ரெஸ்பாண்டாக போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் இதற்கான சம்பளம், இதற்கான ஃபண்டு, இது எல்லாமே வந்து சமக்ரா சிக்ஷா ஃபண்டுலேருந்து தான் வெளியே வருது. அதனால் மெயினாக அவங்கள ரெஸ்பாண்ட் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு அடுத்து எங்கே போயிருக்கு பாருங்கள். Provide notice to R2, respondent 2க்கு ப்ரொவைட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. Post on 21 April, April 21ஆம் தேதி வழக்கு வர்றதுக்குள்ளே ரெஸ்பாண்டன்ட் 2 வந்து அங்கே பதில் சொல்லி ஆகணும். முக்கியமாக அதான் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பதில் சொல்லி ஆகணும். அப்போ இங்கே ரெஸ்பாண்டன்ட் 2 யாருன்னு ஒரு தடவை பார்த்துடலாம். ப்ரைவேட்டான ஒரு நோட்டீஸ். ரெஸ்பாண்டன்ட் 2 யாருன்னா இவங்க Rehabilitations Council of India. Very good, super. So இந்த வழக்கை நாம் என்றைக்கு பார்க்கலாம்? கண்டிப்பாக ஏப்ரல் 21 அன்று சிவி கார்த்திகேயன் அமர்வில் என்ன விசாரணை வருதுன்றது லைவில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் உங்களுக்கு அதை கொடுக்குறேன். இல்லைன்னா நான் என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு பதிவு கொடுக்குறேன். இந்த வழக்கு தொடர்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது, இல்லை முக்கியமான வழக்கு, இதில் நீங்கள் இன்க்ளூட் ஆகிருக்கீங்க. சப்போஸ் இந்த வழக்கு, சாரி, இந்த வீடியோவை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா 723இல் நானும் ஒருவர்னு கூட பதிவு பண்ணிவிடுங்க. 723 பேருக்குன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தான் இருப்பீங்க. தமிழ்நாட்டில் 723 ஸ்பெஷல் எஜுகேட்டர் வழக்கு தொடுத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கண்ணில் இந்த வீடியோ போடும், யாராவது சொல்லுவாங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் போடுங்க, 723இல் நானும் ஒருவர், நானும் ஒரு ஆசிரியர் அப்படின்னு வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களுக்கான வழக்கு, உங்களுக்கான உரிமை, உங்களுக்கு நிரந்தர பணியாக்கணும். ஏன்னா நீங்கள் பாடம் நடத்துறது நார்மல் சைடு கிடையாது. ஒரு நார்மலான சைல்டு பாடம் நடத்துறது, ஒரு சிறப்பு குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஊதியம், அதுவும் பெர்மனன்ட் போஸ்ட், நிரந்தர பணியிடம் உருவாக்கி அதற்கான சம்பளத்தை கொடுக்கறது தான் குருக்கு கொடுக்குற மரியாதையாக இருக்கும். சீக்கிரத்தில் நீதி வெல்லும். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். ஆயிஷாவின் அச்சம் தவிர.